இருபத்தொன்னுல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உள்ள மக்கள் தொகை என்னன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இதில் இந்த இருபது வயசுக்கு மேலே விட்டுருங்க, ஒன்று ஒரு வயசுல இருந்து பத்து வயசு பதினஞ்சு வயசு உள்ள விதவைகளை பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம பெண்களை பெண்களை எதற்காக பயன்படுத்தியிருக்கோம், எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தியிருக்கிறோம் இந்த சமூகம், பெண் என்பவள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறான்னு இந்த மனிதர்கள் நம்புறாங்க, ஆண்கள் நம்புறாங்கன்றதை இந்த விஷயங்களை பார்க்கும்போதே தெரியும். அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும்? ஒரு வயசு பிள்ளை கல்யாணம்னா என்னன்னு தெரியும், விதவைன்னா என்னன்னு தெரியும், அவ்வளோதானே. அந்த பிள்ளை நீ சாகிற வரைக்கும் வேற கல்யாணம் கிடையாது. அப்போ இப்படியான பல விஷயங்களை இந்த நூலில் பேசியிருக்கிறார். அது மட்டுமன்று சொத்துரிமை, சொத்துரிமைன்றப்ப குடும்பத்திலேருந்து வர்ற சொத்து மட்டும் இல்லை, பொருளாதார சுதந்திரம். பெண் தானே வேலைக்கு போய் சம்பாரித்து அவள் கையில் காசு இருக்கும்போது தான் அவளுக்கான தனி உரிமையும் அவளுக்கான மரியாதையும் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்துலேருந்து அடுத்து கற்பத்தடை, ஆண் ஆண்மை அழிய வேண்டும் அப்படின்ற அடுத்த பெண் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும்னு ஒரு அகத்திய.